நான் Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற நூலை எழுதிய காம்கேர் கே புவனேஸ்வரியின் ஏஐ அவதார். இந்த வீடியோவில் மெட்டாவெர்ஸ் உலகில் Ai-ன் பங்களிப்பு குறித்து விவரிக்கப்பட்டுள்ளது. மனிதனைப் போலவே சிந்தித்து, ஆராய்ந்து அறிந்து, முடிவுகளை எடுத்து, படம் வரைந்து, பாட்டு பாடி, கதை கவிதைகளை எழுதி, எல்லா மொழிகளையும் கற்று செயல்படும் ஏஐ என்ற செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் ஏஐ என்ற இரண்டு எழுத்துக்களுக்குள் அடக்கமாக இருந்து கொண்டு வரும் காலத்தை ஆட்டி படைக்க காத்திருக்கிறது. இப்போதே தன் ஆட்டத்தை மெல்ல மெல்ல ஆரம்பித்து விட்டது. மெட்டாவெர்ஸில் அவதார்களை உருவாக்கவும், டிஜிட்டல் மனிதர்களை வடிவமைக்கவும், விர்ச்சுவல் உலகில் சரளமாக தங்கு தடையின்றி அவதார்களும் டிஜிட்டல் மனிதர்களும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவும் தொடர்பில் இருக்கவும் ஏஐ தொழில்நுட்பம் அவசியமாகிறது. குறிப்பாக மெட்டாவெர்ஸ் உலகில் நமக்கு பதிலாக நம் பிரதிநிதியாக செல்ல இருக்கும் உருவங்கள் ஏஐ தொழில்நுட்பத்தில் இயங்குகின்ற அவதார்கள்தான். நமக்கான உருவத்தை உருவாக்கிவிட்டு அது என்ன பேச வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் ஸ்கிரிப்டாக அதனுள் உள்ளீடு செய்து பயிற்சி கொடுத்தால் நாம் சொல்லிக் கொடுப்பதுடன் சேர்த்து தானாகவும் கற்றுக்கொண்டு செயல்படும். மெட்டாவெர்ஸின் உயிர்நாடியே ஏஐ என்று சொல்லலாம். மெட்டாவெர்ஸில் ஏஐயின் பங்களிப்பு அபாரமானது. இவை பற்றியெல்லாம் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள்.